ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழில் வந்து REVISION TEST-9 பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ 30 வினாக்கள், இன்றைக்கான 30 வினாக்கள் வந்து பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் வந்து பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து தமிழ், சயின்ஸு, சோசியல் எல்லாமே onliner questions, so important questions எல்லாமே சேர்ந்து ஒரு Combo offer மாதிரி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாம் பாருங்கள். 30 கேள்வியுமே ரொம்ப முக்கியமான கேள்வி தான், சரிங்களா? ஸோ 30 கேள்வியில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். பொறுத்துக. குறிஞ்சி, அதாவது வந்து ஐந்திணைகள் மற்றும் நிலவாழ் மக்கள் மாதிரி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பொறுத்துகளை கேட்டிருக்காங்க. குறிஞ்சி நில மக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறவன் குறத்தியர் தான், கரெக்டு தான். முல்லை நில மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இடையர் இடைச்சியர், சரிங்களா? மருத நில மக்கள் வந்து பார்த்திங்கன்னா உழவர் உளத்தியர், கரெக்டு தான். நெய்தல் நில மக்கள் வந்து நுழையர் நுழைச்சியர், சரிங்களா? ஸோ இதுவும் கரெக்டு தான், சரிங்களா? ஆப்ஷன்ஸ் வந்து கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி தான் வந்து சரி, சரிங்களா? குறிஞ்சி நில மக்கள் வந்து குறவன் குறத்தியர்னு சொல்லுவாங்க. முல்லை நில மக்கள் வந்து இடையர் இடைச்சியர். மருத நில மக்கள் வந்து உழவர் உளத்தியர். நெய்தல் நில மக்கள் வந்து நுழையர் நுழைச்சியர், சரிங்களா? ரெண்டாவது வந்து பாருங்கள், மயங்குழி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? மயங்குழி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் டி 8 வகைப்படும். மூன்றாவது கேள்வி, நாவின் நுனி மேல் அன்னத்தில் மைய பகுதியை உரசுவதால் தோன்றும் எழுத்து என்ன? நாவின் நுனி மேல் அன்னத்தில் மைய பகுதியை உரசுவதால் தோன்றும் எழுத்து என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி ரா. நாலாவது கேள்வி வந்து பாருங்கள், பண்டமாற்று வணிகத்தில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர். இந்த செய்தியை கூறும் சங்க இலக்கியம் எது? பண்டமாற்று வணிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர். ஸோ இந்த செய்தியை கூறும் இலக்கியம் வந்து ஆப்ஷன் ஏ எட்டு தொகை. ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், சரியான சொற்றொடரை கண்டறிக, சரிங்களா? ஸோ நம்ம வந்து அலைன்மெண்ட் மாதிரி கொடுத்துட்டு நம்ம அதை வந்து கரெக்டான ஆர்டரில் எழுத சொல்லுவாங்களே, ஸோ அதுதான் வந்து சரியான சொற்றொடர், சரிங்களா? மாற்றி மாற்றி சொற்கள் கொடுத்துருப்பாங்க, கரெக்டான சொற்கள் நம்ம சேர்த்து பார்க்கும்போது ஒரு வாக்கியம் மாதிரி கிடைக்கும், அதுதான் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பாருங்கள், ஆப்ஷன் சி சிந்தனைக்கொள் அறிவியல், சரிங்களா? சிந்தனைக்கொள் அறிவியல். ஆறாவது கேள்வி, எங்கு அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? எங்கு அமைந்துள்ள பல்கலைக்கழகத்துக்கு வந்து காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. Answer option B Madurai.
ஏழாவது வந்து பாருங்கள், விலை, விலை, விளை போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்க. சரிங்களா? ஸோ நம்ம இந்த மாதிரியும் கொடுக்கலாம். சரிங்களா? அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, லை லை லை, இந்த லைக்கு உண்டான பொருள் என்ன மீனிங் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஆன்சர் வந்து பார்த்துடலாம். ஆப்ஷன் சி, சரி ஆப்ஷன் டி. சரிங்களா? இந்த விலைக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த விலைக்கு வந்து பொருளின் மதிப்பு. சரிங்களா? பொருளின் மதிப்பு என்னன்னு சொல்லுவோம், விலைன்னு சொல்லுவோமா. இந்த விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா உண்டாக்குதல். சரிங்களா? உண்டாக்குதல். நம்ம எதாவது விளைச்சல் பண்ணுறோம்ல சார், உண்டாக்குதல். இந்த விலை வந்து பார்த்திங்கன்னா விரும்புதல். சரிங்களா? ஸோ அப்போ ஆப்ஷன் டி தான் வந்து சரி. எட்டாவது கேள்வி, திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகள் உயர்வை போற்றி பாடிய கவிஞர் யார்? திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகள் உயர்வை போற்றி பாடிய கவிஞர் யார்? Answer option C Pattukkottai Kalyana Sundaram அவர்கள். 9, அகர வரிசைப்படி எழுதுக. சரிங்களா? ஸோ அகர வரிசைனா நம்மளுக்கே தெரியும் பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி தான் வந்து சரி. சரிங்களா? தலைவாழை, நந்தவனம், மஞ்சு விரட்டு, முத்தேன். சரிங்களா? தலைவாழை, நந்தவனம், மஞ்சு விரட்டு, முத்தேன். ஆப்ஷன் சி தான் வந்து சரி. 10வது கேள்வி, லோரி என்ற அறுவடை திருநாள் கொண்டாடப்படும் மாநிலம். லோரி என்ற அறுவடை திருநாள் கொண்டாடப்படும் மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பஞ்சாப் மாநிலம். 11 பொறுத்துக. ஸோ இது வந்து நூல்கள் மற்றும் ஆசிரியர்கள் கொடுத்துருக்காங்க. இது இந்த மாதிரி பொறுத்துக வரக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா சொல்லும் பொருளும், இல்லைன்னா அப்படின்னா நூல் நூலாசிரியர்கள். சரிங்களா? பாடல் வரி கொடுத்து அந்த பாடல் வரி இயற்றியவர்கள் யார் அப்படின்னு கூட ஆப்ஷனில் பொறுத்துகளை வரும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் ஒன்று வந்து பாருங்கள், மூதுரை. மூதுரை வந்து ஔவையார். சரிங்களா? துன்பம் வெல்லும் கல்விங்கிறது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். ஆசாரக்கோவை வந்து பெருவாயின் முள்ளியார். நானிலம் படைத்தவன் வந்து முடியரசன் அவர்கள். சரிங்களா? மூதுரை வந்து ஔவையார் இயற்றிய நூல். துன்பம் வெல்லும் கல்வி வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் இயற்றிய நூல். ஆசாரக்கோவை வந்து பெருவாயின் முள்ளியார். நானிலம் படைத்தவன் அவர்கள் நூல் வந்து முடியரசன் அவர்களுடைய நூல். சரிங்களா? அப்போ ஆன்சர் 3 4 2 1 2 ஆப்ஷன் டி தான் வந்து சரி. 12வது கேள்வி, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? பாடல் வரிகள் கொடுத்து ஆசிரியர் கேட்கறது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்கணும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். பழையன கழிதலும் புதியன புகுதலும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து ஆப்ஷன் டி நன்னூல். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்காக தான் வந்து நம்ம பாடல் வரிகள் ஆசிரியர்னு வந்து நம்ம 6th 12th வரைக்கும் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். மேற்கோள்களும் நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். 13வது கேள்வி, தமிழ்நாட்டின் தலை சிறந்த காப்பிய கால துறைமுகம் எது? தமிழ்நாட்டில் தலை சிறந்த காப்பிய கால துறைமுகம் எது? Answer option B Poompuhar.
14 வந்து பாருங்கள், திருவள்ளுவர் ஆக்கமானது யாரிடம் தானே வழி கேட்டு செல்லும் என்கின்றார்? திருவள்ளுவர் ஆக்கமானது யாரிடம் தானே வழி கேட்டு செல்லும் என்கின்றார்? ஆன்சர் ஆப்ஷன் சி தளராத ஊக்கமுடையவன். தளராத ஊக்கமுடையவன். 15, வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்றவர் யார்? வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்றவர் ஆப்ஷன் சி அன்னை தெரசா அவர்கள். ரொம்ப முக்கியமான கேள்வி இது, சரிங்களா? ப்ரீவியஸில் 2-3 தடவை கேட்டிருக்காங்க. 16 வந்து பாருங்கள், கூற்றுக, சரிங்களா? நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் ஆகட்டும், ஜென்ரல் சயின்ஸ்லேயே ஆகட்டும், எல்லாத்துலேருந்து பாருங்கள் இந்த கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் அதிகமாக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு இந்த கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்வி அதிகமாக படிங்க, சரிங்களா? அகரவரிசை இதெல்லாம் வந்து ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டு இருக்கிற மாடல் டைப்பு. இப்போ நீங்கள் இந்த டைம்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிவிஷன்லேயே இந்த மாதிரி மாடலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஃபைனலாக எக்ஸாமுக்கு வந்து இந்தந்த மாடலில் இப்படி தான் வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் ஆயிரும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கூற்று வந்து பாருங்கள், சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் ஆகும். ஸோ இது சரிதானே? இரட்டை காப்பியம்னு என்ன? சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை. ரெண்டாவது கூற்று, சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை இரண்டுமே 30 காதைகளை கொண்டுள்ளன. இதுவும் சரிதான், சரிங்களா? சிலப்பதிகாரம் மணிமேகலை இரண்டுமே 30 காதைகளை கொண்டுள்ளன. ஆன்சர் ஆப்ஷன் சி இரண்டும் சரி. 17 வந்து பாருங்க, சிவகங்கையை மீட்க வேலுநாச்சியார் எந்த நாளில் திட்டம் தீட்டினார்? சிவகங்கையை மீட்க வேலுநாச்சியார் எந்த நாளில் திட்டம் தீட்டினார்? ஆன்சர் ஆப்ஷன் சி விஜயதசமி திருநாளன்று, சரிங்களா? விஜயதசமி திருநாள் அன்று வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மீட்க வேலுநாச்சியார் அவர்கள் திட்டம் தீட்டினார். 18 வந்து பாருங்கள், இதுவும் அகர வரிசையில் அமைந்துள்ள சரியானதை தேர்ந்தெடுக, சரிங்களா? அவங்களே அகர வரிசையில் கொடுத்துட்டாங்க, இதில் வந்து எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஆன்சர் வந்து பார்த்துடலாமா? ஆன்சர் ஆப்ஷன் டி ஈதல், எளிமை, ஒழுக்கம், ஔவை, சரிங்களா? ஈதல், எளிமை, ஒழுக்கம், ஔவை. 19வது கேள்வி, முதல் சமய காப்பியம் எது? முதல் சமய காப்பியம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி மணிமேகலை. இது ரொம்ப முக்கியமான கேள்வி, சரிங்களா? நம்ம இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்குறங்காட்டி தான் நம்ம சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெரிய புராணம், 10 பாட்டு 8ன்னு நம்ம தனித்தனியாக வந்து பார்த்துருக்கோம் மெட்டீரியல், சரிங்களா? ஸோ அதை பிடிஎஃப் வேணும்னா நான் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேளுங்க. ஸோ இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கூட நம்ம சேனலில் வந்து ப்ளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோட பிடிஎஃப் தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் அந்த ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கலாம். 20வது கேள்வி, கோமுகி. கோமுகி என்பது எதனை போன்றது? கோமுகி போன்றது, சாரி, கோமுகி என்பது எதனை போன்றதுன்னா பசுவின் முகம் போன்றது, சரிங்களா? கோமுகிங்கிறது வந்து பசுவின் முகம் போன்றது. 21, தமக்கென முயலா நோன்றாள் என்னும் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தமக்கென முயலா நோன்றாள் என்னும் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Answer option D Purananuru.
22 வந்து பாருங்கள், ஜீவ காருண்ய ஒழுக்கம். ஜீவ காருண்ய ஒழுக்கம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஜீவ காருண்ய ஒழுக்கம் என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி ராமலிங்க அடிகள். சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி, ப்ரீவியஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க அதிகமான கேள்விகள் இதெல்லாம். சரிங்களா? ஜீவகாருண்ய ஒழுக்கம்ங்கிறது வந்து ராமலிங்க அடிகள் அவர்களுடைய நூல். 23 வந்து பாருங்கள், பொறுத்துக. அமைச்சர், அந்த வேலு நாச்சியார் அவர்கள் படையில இருந்த அமைச்சர்கள், ஆண்கள் படைத்தலைவர், பெண்கள் படைத்தலைவர்கள், ஸோ இந்த நடுகள் அவங்கள யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கலாம். நம்ம இது வந்து தனியாக கூட உங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? வேலு நாச்சியார் அவர்கள் படையில் இருந்த பெண் படையின் தலைவர் யார், அவங்களோட பெயர் என்ன அப்படின்னு கூட நிறைய டைம் கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் ஒன் பாருங்கள், அமைச்சர். அமைச்சர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தாண்டவராயன் அவர்கள். சரிங்களா? ஸோ வேலு நாச்சியார் அவர்கள் படையிலிருந்த அமைச்சர் யார்? தாண்டவராயன் அவர்கள். ஆண்கள் படைகள் தலைவர் யார் இருந்தாங்க அப்படின்னா மருது சகோதரர்கள். சின்ன மருது பெரிய மருது இருக்காங்களா, அவங்க வந்து ஆண்கள் படையில் வந்து தலைமை தாங்கி இருந்தாங்க மருது சகோதரர்கள். பெண்கள் படைக்கு வந்து பார்த்திங்கன்னா குயிலி அவர்கள். பெண்கள் படைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா குயிலி அவர்கள் தலைமை தாங்கினாங்க. நடுகள் வந்து பார்த்துட்டிங்கன்னா உடையாள் அவர்கள். சரிங்களா? நடுக்கல் உடையாள். அமைச்சர் யாருன்னா தாண்டவராயன் அவர்கள். ஆண்கள் படை தலைமை தாங்கியவர்கள் வந்து மருது சகோதரர்கள். பெண்கள் படைக்கு வந்து குயிலி அவர்கள். நடுகள் வந்து பார்த்திங்கன்னா உடையாள் அவர்கள். சரிங்களா? 2143 ஆப்ஷன் ஏ தான் வந்து சரி. 24 காந்தியடிகளை மிகவும் கவர்ந்த நூல் எது? காந்தியடிகளை மிகவும் கவர்ந்த நூல் எது? ஸோ இது வந்து ஆப்ஷன்ஸில் வந்து ரெண்டு நூல் கொடுத்துருக்காங்க. ஒரு நூல் கொடுத்துருந்தாலும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழ் கையேடு மற்றும் திருக்குறள். சரிங்களா? இதில் வந்து ஆப்ஷனில் வந்து ஏதோ ஒவ்வொரு நூல் கொடுத்துருந்தாலும் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? இந்த ரெண்டு நூலுமே வந்து பார்த்தீங்கன்னா காந்தியடிகளை மிகவும் கவர்ந்த நூல் தமிழ் கையேடு மற்றும் திருக்குறள். 25 சென்னையில் இலக்கிய மாநாடு நடைபெற்ற நாடு. சென்னையில் இலக்கிய மாநாடு நடைபெற்ற ஆண்டு. சரிங்களா? எப்போ அப்படின்னா 1937. ஆப்ஷன் பி 1937. 26 வந்து பாருங்கள், கூற்றுக. 1919 ஆங்கில அரசு ரவுலட் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருந்தது. 1919 வந்து ஆங்கில அரசு வந்து ரவுலட் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருந்தது. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இது சரிதான். 1919ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் காந்தியடிகள் சென்னைக்கு வருகை புரிந்தனர். ஸோ இதுவும் சரிதான். சரிங்களா? அப்போ ஆன்சர் இரண்டுமே சரி. சரிங்களா? ஃபஸ்ட்டு கூற்று வந்து பாருங்கள், 1919 வந்து ஆங்கில அரசு ரவுலட் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இருந்தது. அதே ரெண்டாவது கூற்று 1919ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வந்து காந்தியடிகள் வந்து சென்னைக்கு வருகை புரிந்தனர். சரிங்களா? ஸோ ரெண்டு கூற்றுமே வந்து சரிதான்.
அடுத்த பொறுத்துக்கு வந்து பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொற்களை வந்து பொறுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சாரண சாரணியர், சாரண சாரணியர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ். சரிங்களா? ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்ன்னு சொல்லுவோம். சமூக பணியாளர், சமூக பணியாளர் வந்து சோசியல் ஒர்க்கர். தன்னார்வலர், தன்னார்வலர் யாருன்னா வாலண்டியர். தன்னார்வலர்னா வாலண்டியர். இளம் செஞ்சிலுவை சங்கம் வந்து ஜூனியர் ரெட் கிராஸ். சரிங்களா? ஜூனியர் ரெட் கிராஸ்ங்கிறது வந்து என்ன? இளம் செஞ்சிலுவை சங்கம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சாரண சாரணியர்னா ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸு, சமூக பணியாளர் அப்படின்னா சோசியல் ஒர்க்கர், தன்னார்வலர் அப்படின்னா வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் அப்படின்னா junior red cross. 2314 option C தான் சரி. 28. உலகத்தை குழந்தைகள் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் யார்? உலகத்தை குழந்தைகள் கண் கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் ஆப்ஷன் சி கைலாஷ் சத்யார்த்தி. கைலாஷ் சத்யார்த்தி. 29வது கேள்வி வந்து பாருங்க. ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் என்ன? ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர், இது ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி திருவருட்பிரகாச வள்ளலார். திருவருட்பிரகாச வள்ளலார். சரிங்களா? ராமலிங்க அடிகளோட சிறப்பு பெயர் என்னன்னா திருவருட்பிரகாச வள்ளலார். லாஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. கவிமணி தேசிக விநாயகனார் இருக்கார்ல, அவர் வந்து 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞர்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ தேசிய கவிமணி தேசிக விநாயகனார் வந்து 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கவிஞருங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? 36 ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். ஸோ இது சரிதான். சரிங்களா? இப்போ முதல் கூற்று வந்து தவறு, இரண்டாம் கூற்று வந்து சரி. கவிமணி தேசிக விநாயகனார் வந்து 21ஆம் நூற்றாண்டில் பிறந்தவர்னு சொல்கிறாங்க. ஸோ தவறு. 36 ஆண்டுகள் வந்து பள்ளி ஆசிரியராக பணிபுரிந்தாருங்கிறது வந்து சரி. அப்போ இரண்டாம் கூற்று வந்து சரி. சரிங்களா? ஸோ நம்ம அதிகமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கூற்றுகள் சம்மந்தப்பட்ட கேள்வி, அகரவரிசை, வேர்ச்சொற்கள், கலைச்சொற்கள், சொல்லும் பொருளும் இதெல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுட்ருக்கிற கேள்விகள். சரிங்களா? இது எல்லாத்துக்குமே வந்து உண்டான மெட்டீரியல் தான் வந்து நம்ம பிடிஎஃபாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் இந்த 30 கேள்வியில் வந்து நீங்கள் எவ்வளோ கொஷின்ஸுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். 28 எபோ இருந்ததுனாலே கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்ல மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.